உலகத்திலே ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்னா என்னன்னா திமுக காரனா இருக்கிறது. அதுவும் குறிப்பா இந்த ஆட்சி காலத்துல 2021ல இருந்து 2026 இந்த ஆட்சி காலத்துக்குள்ள திமுகவுக்கு வந்து ஆதரவு அளிக்கிறதோ அல்லது திமுகவுக்கு வந்து முட்டு கொடுக்கிறதோ, திமுகவில் வந்து நான் உறுப்பினர்னு நெஞ்ச தூக்கி சொல்றதுக்கோ ரொம்ப வெக்கப்படணும். அவ்வளவு தூரம் வந்து அது ஒரு கடினமான செயலாகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா திமுகவுக்கு வந்து தொடர்ச்சியாக நெருக்கடிகள், ஒரு பக்கம் சென்னை வெள்ளம், இன்னொரு பக்கம் தென் மாவட்டங்களில் வெள்ளம், இதில் ஆட்சியாளர்களுடைய செயல்பாடு, முதலமைச்சருடைய செயல்பாடு, அமைச்சர் பெருமக்களுடைய செயல்பாடு, இதெல்லாம் வந்து கேலிக்கும் கிண்டலுக்கும் நகைச்சுவைக்கும் உள்ளாயிருக்கு. அவங்களுக்கு வந்து உண்மையிலுமே நிர்வாக திறன் இல்லை அப்படிங்கிறத நாட்டு மக்கள் தெரிந்துக்கிற அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடு இருக்கு. 2021ல இருந்து 2023 வரைக்கும் இந்த 2 ஆண்டு காலம் எப்படியோ தட்டி தடுமாறி குட்டிகரன் அடிச்சு குரலி வித்தையெல்லாம் காமிச்சு அவங்களும் நிறைய போட்டோ ஷூட் நடத்தி 100வது ஆண்டு நம்ம அதை கொண்டாட போறோம், இந்த விழா கொண்டாட போறோம், கலைஞர் நூற்றாண்டு விழா அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி பார்த்து ஆட்சியை 2 வருஷம் தள்ளிட்டாங்க. ஆனா இப்ப ஒவ்வொன்றா வெளிவந்துகிட்டு இருக்கு. அப்படி சமீபத்தில் இந்த மாநிலத்தினுடைய அமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு டம்மி அமைச்சராக புழல் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி, பாவம் அவர் மக்களுக்காக பரிதாபப்பட்டு வேலை வாங்கி கொடுக்கணுமேங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல காசு வாங்கினாரு. அதுக்கப்புறம் அவர் லஞ்சம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து வழக்க போட்டு அப்புறம் அமலாக்கத்துறை ரைடு வந்து இடி ரைடு வந்து மொத்தமா பிடிச்சி உள்ள போட்டாங்க. முதல்ல ஐடி வந்தாங்க, அப்புறம் இடி வந்தாங்க, இப்போ பிடிச்சி அண்ணன் வந்து சிறையில் வச்சிட்டாங்க. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி ஏற்கனவே ஒரு டம்மி அமைச்சர் இருக்கிறாரு. அவருக்கு வந்து ஏற்கனவே டம்மியாக நிறைய பேர் வந்து பொறுப்பாளர்களாக போட்டுருக்காங்க. அதாவது இந்த செயலாளர், பிஏ அது இதுன்னு போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அந்த டம்மி அமைச்சருக்கு ஏற்கனவே இருக்காங்க. அப்படி அடுத்த அந்த வகையிலேயே இன்னொரு அமைச்சர் ஒருத்தர் சிறைச்சாலைக்குள்ள போக போறாரு. அவர் புழல் சிறைக்கு போக போறாரா, அதிகார சிறைக்கு போக போறாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனா அவருக்கான தீர்ப்பு டிசம்பர் 21ஆம் தேதி எழுதப்படும் நீதிமன்றம் திட்டவட்டமா சொல்லியிருக்குது. அப்படி திட்டவட்டமா நீதிமன்றம் யார் குறித்து சொல்லிச்சு, அந்த அமைச்சர் பாவம் என்னென்னலாம் கஷ்டப்பட போறாரு அப்படிங்கறத தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். அனைவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். திமுகவில் இன்னைக்கு பேசக்கூடிய பொருளாக என்ன இருக்கும் அப்படின்னா, அடுத்து அந்த அமைச்சர் பொறுப்பை யாரு வாங்குவா? ஏற்கனவே மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை, மின்சாரத்துறை ரெண்டத்தையும் கையில வச்சிருந்த டம்மி அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த பதவி பறிக்கப்படும் பொழுது, அவர் வந்து சிறைக்குள்ள போகும் பொழுது அந்த 2 துறையை பிரிச்சு ஒன்னு தங்கம் தென்னரசுக்கும் இன்னொன்னு வந்து அண்ணன் முத்துசாமிக்கும் கொடுத்தாங்க. அதுல வந்து அண்ணன் முத்துசாமி திறம்பட செயல்பட்டாரு. குவார்டரை வந்து காலையில விற்கலாமா, மத்தியானம் விற்கலாமா, காலையில 7 மணிக்கு ஒரு கட்டிங் வித்தா எப்படி இருக்கும்னு தினுசு தினுசா புதிய திட்டங்களை அமல்படுத்தினார். அதாவது செந்தில் பாலாஜிக்கு ஒருபடி முன்னாடி போய் எல்லா வேலையும் வந்து முத்துசாமி அவர்களே களத்துல இறங்கி ஆய்வு பண்ணி, ஒருத்தன் வந்து குவார்டர் குடிக்கிறான் அப்படின்னா காலையில 7 மணிக்கு அவன் ஒரு கட்டிங்கை போட்டான்னா அவன் வேலை நல்லா தெளிவா செய்வான். ஏன்னா எல்லோருமே வந்து ரொம்ப கஷ்டப்படுற தொழிலை செய்யறவங்க. அதனால அவங்களுக்கு காலைல ஒரு 7 மணிக்கு கொடுத்தோம்னா கட்டிங்கை போட்டு அவங்க வந்து சூப்பரா வேலை செய்வாங்க அப்படின்னு ஒரு அரிய கண்டுபிடிப்பை அந்த முத்துசாமி கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி தங்கம் தென்னரசு அவர் வந்து என்ன பண்றாரு, அவருக்கு ஒருபடி மேல போய், அதாவது செந்தில் பாலாஜி வந்து மின்சாரத்துறையில இந்த நிலக்கரி வாங்குறதுல பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது அதெல்லாம் இல்ல, அணில் வந்து மின்சாரத்தை வந்து கடிச்சு தின்றுது, மின்வெட்டு ஏற்படுறதுக்கு அணில் தான் காரணம்னு செந்தில் பாலாஜி சொன்னப்ப அதை மறுத்து இல்ல இல்ல உண்மையிலுமே மழை பெய்யும் பொழுது அல்லது மரம் வந்து விழும் பொழுது மின்சாரத்துறையில வந்து அவங்க ஊழியர்களுடைய குறைபாட்டினாலதான் மின்வெட்டு ஏற்படுது அப்படிங்கிறத வந்து நிறுவிட்டாரு. அப்ப அதுலயும் வந்து அவரை தாண்டி வந்து அவர் வேலை செஞ்சிருக்கிறாரு. அப்படி ஒரு திறன்பட்ட அமைச்சராக எதுவுமே தெரியாத அமைச்சராக செந்தில் பாலாஜி கொடுத்து வச்சிருந்தாங்க. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் கலெக்ஷன் மட்டும்தான். அந்த கலெக்ஷனை மட்டும் கரெக்டாக பார்த்தாரு, ஆனால் மற்றதை கோட்டை விட்டாரு. ஆனா இப்ப 2 பேர் முத்துசாமி கைக்கும் அண்ணன் தங்கம் தென்னரசு கைக்கும் போனதுக்கு அப்புறம் அந்த துறை மேம்பட்டுக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லலைங்க, திமுகவே சொல்றாங்க. அப்படி ஏற்கனவே ஒரு அமைச்சர் ஒருத்தர் இங்க வந்து பள்ளிக்கூடங்கள்ல ஏதாவது உயர்கல்வித்துறையை பார்த்துக்கிட்டு இருக்கவர், யாரும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஐயா கோல்டன் ஹேர், அதாவது ஐயா பொன்முடி இருக்கார்ல, அவரு தான் இப்ப வலுவா சிக்க போறாப்ல. டிசம்பர் 21ஆம் தேதி அவருக்கான தீர்ப்பு தான் எழுதப்பட போகுது. எந்த வழக்குல அப்படின்னா சொத்து குவிப்பு வழக்குல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. அந்த வழக்கு விசாரணை முடியுது, அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுது. அவர் மேல்முறையீட்டுக்கு போய் தண்டனை நிறுத்தி வைக்கிறாரு. திருப்பி வந்து அந்த தண்டனை வந்து ரத்து பண்ணி ஒரு நீதிபதி, அவர் வந்து எந்த நீதிபதினு தெரியல, அந்த நீதிபதி வந்து இதை கொடுத்துட்றாப்ல, தீர்ப்பை கொடுத்துட்றாப்ல. அப்ப நீதிமன்றம் தாமாக முன் வந்து மறுபடியும் அந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த தண்டனை நிறுத்தி வச்சதை வந்து ரத்து பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு சம்மன் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. அதாவது பொன்முடி அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் சம்மன் கொடுத்திருக்கிறாங்க. டிசம்பர் 21ஆம் தேதி நீதிமன்றத்தில் நீங்க உறுதியாக ஆஜராகியே ஆகணும், அன்னைக்கு உங்களுக்கான தீர்ப்பு வாசிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்குது. இப்ப அவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறாரு. இப்ப அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பை யாருக்கு புடுங்கி கொடுப்பாங்க? ஏற்கனவே நிலுவையில் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஜூனியர்ஸாக இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து அமைச்சர் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்ப அவங்கள்ட்ட இருந்து புடுங்கி அவங்கள்ட்ட கொடுப்பாங்களா, அல்லது ஜூனியர்ஸே நிறைய பேர் வந்து ஏற்கனவே அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறாங்க. இப்ப அண்ணன் அன்பில் மகேஷ் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், ஐயா பொன்முடி வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர். அதாவது வயசு வித்தியாசம் பார்த்து தான் போட்டிருந்தாங்க. அப்படி இல்லை, இப்ப உயர்கல்வித்துறையை பொன்முடியிலிருந்து புடுங்கி ஐயா டிஆர் பாலுவனுடைய மகன் டிஆர்பி ராஜாவுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை வந்து திமுக தரப்புல சலசலப்பா பேசப்படுது. அதே மாதிரி இன்னொரு புதிய முகத்துக்கு நம்ம வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக வேறு யாரையாவது தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நபர் யாரு என்னங்கிறத வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னா திமுக பாதி பேர் குடுமி பிடி சண்டையா போயிடும். அதனால அதை வந்து நம்ம விட்டுருவோம். அப்படி அண்ணன் பொன்முடி அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா ஏன் இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு? எங்க செந்தில் பாலாஜிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுங்க, அவரை கைது பண்ணாங்க. உடனடியா ஐயா மு க stalin என்ன பண்ணாரு, 2 வீடியோவை போட்டாரு. வீடியோவை போட்டு பேசினாரு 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 பேசிட்டே இருந்தாரு. நாடு முழுக்க அதை வந்து பரப்புரை பண்ணாங்க. திமுக இருக்கிற உடன்பிறப்புகள் உதயநிதி stalin வீட்டுக்கு ரைடு வந்தப்ப எழுதுனதை விட ஐயா செந்தில் பாலாஜி வீட்டுக்கு ரைடு வந்துட்டாங்க அப்படின்னு உடனே அவ்வளவு எழுதுனாங்க. இது வந்து நீங்க வந்து பயமுறுத்தி பாக்குறீங்களா, எங்களை மிரட்டி பாக்குறீங்களா, உங்களுடைய மிரட்டலுக்கு இதுக்கெல்லாம் நாங்க வந்து அஞ்ச மாட்டோம். அதுல ஐயா மு க stalin சொன்னாரு, படம் காட்டுடாரு, இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன், மோதி பாக்குறீங்களா அப்படின்லாம் கேட்டாரு. அப்ப பொன்முடிக்காக பேசாத ஐயா மு க stalin செந்தில் பாலாஜிக்காக பேசினாரு. இப்ப பொன்முடி உள்ள போக போறாருங்கிறது 98 விழுக்காடு உறுதியாயிருச்சு. ஏன்னா இன்னும் 2 விழுக்காடு இருக்குல்ல, அது 2 நாள், அந்த 2 நாள் கேப். இன்னைக்கு 19ஆம் தேதி, நாளைக்கு 20, நாளான்னைக்கு 21, நாளான்னைக்கு தெரிஞ்சிடும். 100 விழுக்காடு பொன்முடி அவர்கள் சிறைக்கு உள்ள போறது உறுதியாயிருச்சு. இப்போ ஐயா மு க stalin அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு காமிச்ச அதே இன்ட்ரெஸ்ட்டை பொன்முடிக்கும் காமிச்சிருந்தா இந்நேரம் அவரு பதில் அறிக்கை கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி வந்து நீதிமன்றங்கள் வந்து செயல்படுவது தவறாக தெரியுது, இது வந்து காழ்ப்புணர்ச்சியில் எடுக்கப்பட்ட ஒரு வழக்காகத்தான் தோன்றுது, தகுந்த ஆதாரங்கள் இல்லை, தகுந்த அடிப்படை ஆதாரங்கள் இல்லாம எப்படி நீங்க வந்து தீர்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு இது வரைக்கும் எதுவும் ஐயா மு க stalin பேசினதாக நமக்கு தெரியல. இப்படி ஒரு தீர்ப்பு வருங்கிறது ஐயா மு க ஸ்டாலினுக்கு தெரியாம இருக்கும் அப்படின்னு நினைச்சிடாதீங்க, அவருக்கு தெரியும். தெரிஞ்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இங்கிருந்து போய் நரேந்திர modi அவர்கள் இருக்கார்ல, அவரை பார்த்து நேர்ல சந்திச்சு, ஐயா இந்த மாதிரி வந்து எங்க மாநிலத்தில் வந்து வெறும் வெள்ளப்பெருக்கா இருக்குது, எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, நாங்க பொன் முடிகளை வச்சிருக்கிறோம், வெறும் முடியாதான் இருக்குது, பொண்ணு எதுவும் இல்லை, பொருள் எதுவும் இல்லை, அதனால கொஞ்சம் காசு கொடுங்க அப்படின்னு போய் கேட்க போனதாக இன்னைக்கு காலையில ஒரு ட்வீட் ஒன்று முதலமைச்சர் போட்டாரு. ஆனா போனதுக்கான உண்மையான காரணம் இந்தியா கூட்டணியில என்ன பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுக்கு தான் போனாங்க. அது இருக்கட்டும், அது நம்ம இன்னொரு வீடியோல கூட பேசுவோம். ஆனா ஐயா பொன்முடிக்கு நாளை என்ன நடக்கும், நாளை மறுநாள் என்ன நடக்கும்? இப்ப அண்ணன் செந்தில் பாலாஜியை கைது பண்ணிட்டு போகும் பொழுது அவர் நெஞ்சு வலின்னு படுத்தாரு. அதனால மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனாங்க, ஒரு வாரம் அங்க வச்சு ஆபரேஷன் பண்ணாங்க. ஒரு வாரங்கிறது ஒரு மாசம் ஆச்சு. ஒரு மாசம் கழிச்சு வேற வழியே இல்லை அப்படின்ற உடனே நீதிபதிகள் வந்து அவரை கொண்டு போய் நீங்க சிறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஐயா பொன்முடி ஏற்கனவே வயதுல முதிர்ந்தவர், அவருக்கு ஏற்கனவே உடல்நல குறைவு நிறைய இருக்குது, அவருக்கு அப்பப்போ வந்து விட விடன்னு ஆடும். அப்படி விட விடன்னு ஆடும் பொழுதெல்லாம் ஐயா பொன்முடி அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தருணத்துல தெரியுமா இருப்பாரு? அதாவது இந்த ஜக்கி வாசுதேவ் வந்து பரவச நிலைக்கு போவார்ல, இந்த வட மாநிலத்திலாம் சாமியார்கள் சொல்லுவாங்கல்ல, பரவச நிலைக்கு போயிருவாங்க. அப்படி ஐயா பொன்முடிக்கு நெருக்கடி வரும் பொழுது ஒரு பரவச நிலைக்கு போவாரு. அந்த பரவச நிலை காட்சிகளை நான் மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்களும் அந்த காட்சிகளை பாருங்க. ஏன்னா இதுதான் கட்டது கடைசி. இதுக்கப்புறமேட்டு ஐயா பொன்முடி இப்படி சந்தோஷமா ஆடுறத யாராலையும் பார்க்க முடியாது. தயவு செய்து பாருங்க. நல்லா பார்த்துட்டு இல்ல ஐயா நல்லா குத்து டான்ஸ் ஆடுறாரா, நல்லா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு நங்கு நங்குன்னு குத்துறாரா? அதாவது ஒரு சில பேர் ஆசைப்படுவாங்க, தனக்கான இறுதி அத்தியாயம் எழுதப்படும் பொழுது, தனக்கான இறுதி ஊர்வலம் போகும் பொழுது நம்ம சாவுக்கு நம்மளே ஆடினா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அந்த மாதிரி ஐயா பொன்முடி சிறைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம கடைசியா ஆடி பார்த்துக்குவோம் அப்படின்னு ஆடி பார்த்துருப்பாரு போல இருக்கு. அதனாலதான் அவ்வளவு மகிழ்ச்சியா இந்த மேடையில ஆடி இருக்கிறாரு. ஆனா என்ன பண்றது ஐயா பொன்முடி அவர்களே, நீங்க வந்து ஏற்கனவே ஆடின ஆட்டம், ஏற்கனவே நீங்க வந்து சிறு வயசுல இருக்கும் பொழுது, இன்னும் கொஞ்சம் இளமை ததும்ப இருக்கும் பொழுது, ஒரு 5-6 வருஷம் இல்ல 10 வருஷம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அந்த காலத்துல ஒழுங்கா ஆடாம அமைதியா இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? இப்ப இது வந்து உங்களுக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுத்து சொத்து குவிப்பு வழக்கு, இப்ப நீங்க வந்து அதிமுக பார்த்து சொல்லக்கூடிய ஒரே குறை வந்து சொத்து குவிப்பு வழக்குல A1 accused யாரு? அம்மையார் ஜெயலலிதா A1 accused. அதே மாதிரி சசிகலா A2 accused அப்படின்னு பேசுனீங்களே. இப்ப திமுகவில் ஏற்கனவே ஒருத்தர் ஊழல் பண்ணிட்டு உள்ள போய் உட்கார்ந்துருக்கிறாரு, டம்மி அமைச்சரா இருக்காரு செந்தில் பாலாஜி, அவரு A1 accused. இன்னைக்கு ஐயா பொன்முடி சிக்க போறாரு. அப்ப ஐயா A1 accused பொன்முடி தானே, பொன்முடி ஐயாவும் A1 தானே. இன்னும் நிறைய அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தர் வீட்டுக்கா ரைடு போனாங்களே, சும்மா விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அமலாக்கத்துறையோ அல்லது இங்க இருக்கக்கூடிய ஐடி அதிகாரிகளோ அல்லது மத்திய ஒன்றிய அரசாங்கமோ இவங்களை வந்து சும்மா விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஜெகத் ரட்சகன் இருக்கிறாரு, அவங்க வீட்டுக்கு ரைடு போயிருக்கிறாங்க. ஐயா ஆர் ராசா இருக்கிறாரு, ஆண்டிமுத்து ராசா, அவர் வீட்டுக்கு ரைடு போயிருக்கிறாங்க. அப்ப அவர் வந்து வலையில இருக்கிறாப்ல. அதே மாதிரி எங்க அண்ணன் KKSSR Ramachandran இருக்கிறாப்ல.
நம்ம ஐயா ஏவா வேலு இருக்கிறாப்ல, இப்படி நிறைய பேர். இப்ப அடுத்த லிஸ்ட்ல வந்து அண்ணன் துரைமுருகன் இருக்காரு, அதுக்கு அடுத்த லிஸ்ட்ல ஐயா உதயநிதி stalin இருக்காரு, அதுக்கு அடுத்த லிஸ்ட்ல அக்கா கனிமொழி இருக்கிறாங்க. இப்ப இத்தனை பேர் இதுக்கு நடுவுல வந்து நீங்க பாத்துக்கிட்டே இருங்களேன், ஐயா டிஆர்பி ராஜா வீட்டுக்கோ ஐயா டிஆர் பாலு வீட்டுக்கோ இவங்க ரெய்டே போகல பாத்தீங்களா? அது ஏன்னு நம்ம சொல்ல முடியாது, அது என்ன காரணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து முறையான சாராய வியாபாரத்தை செய்து, சாராய வியாபாரம் அது என்ன டிஸ்டிலரிஸ் தானே சொல்லுவாங்க சாராயத்தை, அந்த டிஸ்டிலரிஸ் வியாபாரம் செஞ்சு அவங்க முறைப்படி வருவாய் வச்சிருக்காங்க. அதனால அவங்க வீட்டுக்கு ரைடு போகாம இருக்கலாம். இப்ப அவங்க வந்து அங்க மணல் மாஃபியா வேலை பார்த்தாங்க, அவங்க வந்து மணல் கொள்ளையில ஈடுபட்டாங்க, கிராமங்களை ஆக்கிரமிச்சாங்க அப்படின்னு அப்படி விமர்சனங்களா தான் இருக்கே தவிர எதுவுமே வந்து நிரூபிக்கப்படலை. இப்ப நிரூபிக்கப்பட்டா மட்டும்தானே நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுக்க முடியும். இப்ப ஒரு குற்றச்சாட்டு, இப்ப டிஆர் பாலு வந்து ஒரு லஞ்சம் வாங்குறாருங்க அப்படின்னு சும்மா வாயில சொல்லிட்டு போக முடியாதுல்ல, அது ஒரு ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கணும். ஏன்னா அவர் மத்திய இணை அமைச்சராக இருந்தவர், அதுவும் இல்லாம இன்னைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்தில் முழங்கிக்கிட்டு இருக்கவர், அப்படி வந்து டக்குன்னு சொல்லிட முடியாதுல்ல. அதே மாதிரி எங்க அண்ணன் டிஆர்பி ராஜா திமுகவுடைய ஐடி விங்ல ஆபாசங்கிற பாருங்க, ஐயோ அவங்க திமுகனாலே ஆபாசம் தான் வருது. அந்த திமுகவினுடைய IT wing இருக்காங்களா, அந்த இவங்களை வந்து ஆபாச வார்த்தைகள் அற்ற ஒரு அறவழியில பேசக்கூடிய ஒரு ஐடி விங்க கட்டி காப்பாத்திட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு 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 பெரிய ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர். அப்படி இருக்கிறவர் அவர் வந்து சும்மா குற்றம் சொல்லிட முடியாதுல்ல. அதனால அப்படிலாம் வந்து ஆதாரங்கள் இல்லாம நம்ம ரெய்டு நடத்த முடியாதுன்னு ஐடி அதிகாரிகளோ அமலாக்கத்துறை அதிகாரிகளோ அங்க போகாம இருக்கலாம். ஆனா அதுக்காக வந்து நீங்க வந்து அப்படி பொதுவில் வந்து அப்படி பேசிட்டு போயிட முடியாது. எல்லார் வீட்டுக்கும் ரைடு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி எங்க ஐயா பொன்முடி கடைசியா வந்து இப்ப நெஞ்சு வலின்னு போய் படுக்கவும் முடியாது, போய் படுத்தா கண்டுபிடிச்சிருவாங்க ஈஸியா. ஏன்னா செந்தில் பாலாஜியுடைய விஷயத்துல நீதிமன்றமும் இங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகளும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க வந்து நாடகம் போடுவாங்க அப்படின்னு ஒன்று தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அண்ணன் செந்தில் பாலாஜி நாடகம் போட்டாருன்னு நான் சொல்லலைங்க, பொதுவா சொல்றேன். இப்போ ஒரு படங்கள்ல பார்ப்போம்ல, ஒரு படத்துல வந்து ஒருத்தருக்கு பிரச்சனை, அவரை வந்து கைது பண்ண போறாங்க. இப்ப இந்த கந்தசாமி படத்துல கூட ஐடி அதிகாரிகள் ரைடு போற மாதிரி போவாங்க, விக்ரம் வந்து ரைடுக்கு போவாரு. அப்படி போகும் பொழுது உடனே அவர் வந்து அப்படி பக்கவாதம் வந்த மாதிரி இழுத்துக்கிட்டு படுத்திருப்பார்ல, அந்த மாதிரி அடுத்து இப்போ பொதுவா பாக்குறவங்களுக்கு வந்து இந்த படம்லாம் வந்து முன்கூட்டியே கணிச்சு தான் எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற சிந்தனை வரும். அப்படி பார்க்கும் பொழுது ஐயா பொன்முடி வந்து அந்த மாதிரி போய் படுக்கவும் முடியாது, பாவம் வயசான மனுஷன் வேற. வயசான காலத்துல அவர் சிறைக்குள்ள போய் என்னதான் பண்ணுவாரு? இப்ப அண்ணன் செந்தில் பாலாஜியாவது அங்க போய் அதிகாரிகளை வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு முந்திரிக்கை அல்வா எல்லாம் சாப்பிட்டாராம். அவருக்கு வந்து நல்ல படுக்கை வசதிகள் செஞ்சு கொடுத்தாங்க. ஏசி மட்டும்தான் போட்டு கொடுக்கல, மற்ற எல்லா சகல வசதிகளும் அவர் இருக்கிற அறையில இருக்கு. மருத்துவ பிளாக்கே வந்து இப்படி மாத்தி வச்சுக்கிட்டாங்க அப்படின்லாம் நிறைய விமர்சனங்கள் வெளில வந்துச்சு. அது உண்மையோ பொய்யோ, எங்க அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு அந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அப்படி ஐயா பொன்முடிக்கு செஞ்சு கொடுப்பாங்களா? அவர் வந்து அவருக்கு ஒரு நல்ல இலவம் பஞ்சு மெத்தை ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா ஐயாவுக்கு வந்து முதுகுல வந்து திடீர்னு சூட்டு கொப்பளம்லாம் வரும், அதனால அவருக்கு வந்து அந்த இதை வந்து செஞ்சு கொடுத்துருங்க. அப்புறம் இந்த சிறைத்துறை அதிகாரிகள் முந்திரிக்கை கல்வா கொடுத்த மாதிரிலாம் எங்கள் ஐயா கொடுத்துறாதீங்க. சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம், அதாவது வேற ஏதாவது நோய்கள் கூட இருக்கலாம். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், நல்ல ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம் அதெல்லாம் வாங்கி போட்டு ஜூஸ் போட்டு கொடுங்க. எங்கள் ஐயா பொன்முடி இன்னும் பல ஆண்டு காலம் வாழணும். அவர் வந்து சிறைச்சாலைக்குள்ள வாழ்றச்சி வாழ்றதை நாங்கள் எல்லாரும் பார்க்கணும். அப்படி பார்த்து பெருமகிழ்ச்சி அடையணும். ஏன்னா எங்களெல்லாம் பார்த்து எங்கள் வீட்டு தாய்மார்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் பார்த்து, அதாவது இவர் வந்து சொந்த பணத்தை, அதாவது இவர் சொத்து சேர்த்து வச்சிருக்காருல்ல, சொத்து குவிப்பு வழக்கு இருக்குதுல்ல, அந்த சொத்து குவிப்பு வழக்குல சம்பந்தப்பட்ட பணத்தை எடுத்து இவர் சொந்த காசை போட்டு எங்க அக்கா தங்கச்சிகளுக்கெல்லாம் எங்க தாய்மார்களுக்கெல்லாம் இவர் வந்து பசு பயணத்தை இலவசத்தில் கொடுத்த மாதிரி ஓசியில தானே போறீங்க, ஓசி அப்படின்னு. அந்த ஓசி இருக்குல்ல, இன்னைக்கு ஓசியில வச்சு செய்யறாங்களா? ஓசியா நல்லா ஓசி கார்ல போனேன், நல்ல ஓசி போன்ல பேசினேன், நல்ல ஓசி சோறு தின்ன, நல்ல ஓசியில டீசல் போட்டு போனேன், நல்ல ஓசிலே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டேன். இன்னைக்கு ஓசிலேயே மொத்தமா முடிக்க போறாங்களா? அங்கேயும் இருக்கு ஓசி செல்னு ஒன்று இருக்குது, அங்கே போங்க தாராளமா. அங்க ஓசி டீம்னு ஒன்று இருக்குது. அந்த டீம் எதுக்கு தெரியும்ல? அங்க ஏதாவது ராவடி பண்ணா எவனாவது சும்மா அப்படி இப்படி ஏதாவது மிரட்டுற மாதிரி வேலையை பார்த்துட்டு இந்த லந்து கொடுத்துக்கிட்டு தெரிஞ்சா ஓசி டீம்னு ஒன்று உள்ள இருக்கு. அவங்க ஓசி பிளாக்கு கூட்டிட்டு போய் நல்ல ஓசிலே நல்ல சவரம் பண்ணி விடுவாங்க. அந்த ஓசியை வாங்கிக்கிட்டு இந்த ஓசி சிறைச்சாலையில இருக்கத்தான் போகுது. இதை நம்ம எல்லாரும் பார்த்து ரசிக்கத்தான் போறோம். அப்புறம் கழக உடன்பிறப்புகள் மறுபடியும் நீங்கள் கண்ணீர் விட்டு கதற வேண்டிய நேரங்கள் வந்துருச்சு. நீங்க கதறி கதறி எழுத வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஐயா பொன்முடி அவர்கள் தியாக செம்மல், அவர் வந்து எந்த ஊழலும் செய்யாதவர், அவர் ஊழல் கரைபடியாதவர், அவர் வந்து கரைபடியாத கடங்களுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு நீங்க நிறைய கட்டுரைகள் எழுதணும். நீங்க கட்டுரைகள் நிறைய எழுதுனாதான் அதை படிச்சு படிச்சுட்டு உங்களை வச்சு செய்ய முடியும். தயவு செய்து நிறைய எழுதுங்கடா. ஏன்டா ஐயா பொன்முடியை மட்டும் நீங்க தெருவில் விட்டீங்க? செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனப்ப அவ்வளவு எழுதுனீங்கல்ல. எங்க அண்ணன் செந்தில் பாலாஜியினுடைய வாழ்க்கை வரலாறுலாம் எழுதுனாங்க. எப்படி அவர் சின்ன வயசுல அவர் வந்து குடும்பத்தில் எத்தனாவது நபராக பிறந்தாரு, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்தார், முதல்ல எந்த கட்சிக்கு போனார், அப்புறம் எந்த கட்சிக்கு போனார், அப்புறம் அங்கேருந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சாரு, ஏக்நாத் ஷிண்டே அளவுக்கு எப்படி அவர் வளர்ந்தாரு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக ரசிச்சு ரசிச்சு எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு எழுதுனீங்கடா. அந்த மாதிரி எங்கள் ஐயா பொன்முடிக்கு எழுதுங்க. எங்கள் ஐயா பொன்முடி விழுப்புரம் மாவட்டத்தில் எப்படி கஷ்டப்பட்டு வந்தார், அங்கே வந்து எங்கெங்கெல்லாம் வந்து அவருக்கு சொந்தமான கல்வி நிலையங்கள் இருக்குது, அவருக்கு சொந்தமான கள்ளச்சாராயம் அவர் காய்ச்ச மாட்டார், வேற யாராவது காய்ச்சிருப்பாங்கல்ல, அது வந்து எங்கே காய்ச்சினாங்க, அவங்க மாவட்டத்துக்குள்ள எங்கே காய்ச்சப்பட்டுச்சு, அப்படி அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனை பேர் இறந்து போனாங்க, அதுல ஐயா அமைச்சர் பொன்முடிக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா இல்லையா, இப்படி அந்த கட்டுரைகள் எல்லாம் எழுதி கொண்டு வந்தீங்கன்னா தான் அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். ஆனா உங்க நிலைமையை நினைச்சாலே ரொம்ப பாவமா இருக்குடா. You are in delicate position, ரொம்ப கஷ்டம். அப்புறம் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம் திமுகவினுடைய உடன்பிறப்புகளுக்கு. அப்புறம் மற்றவர்களுக்கு இன்னும் நிறைய இருக்குது, நிறைய காத்திருங்க. நிறைய அமைச்சர்கள் பெருமக்கள் இந்த 24 தேர்தல் முடிந்து 26 தேர்தலுக்குள்ளாக திமுக கட்சியை ஒட்டுமொத்தமாக புழல் சிறையில் நடத்துவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் மத்திய ஒன்றிய அரசாங்கமும் அமலாக்கத்துறையும் ஐடி அதிகாரிகளும் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு நாங்க நம்பிக்கையோட இருக்கோம். நீங்களும் நம்பிக்கையோட இருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. அதனால நம்பி இருங்க, நல்லதே நடக்கும். இப்படிலாம் நம்ம பேசுறதுனால மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து செய்யறதை இவங்க ஆதரிக்கிறாங்க, அமலாக்கத்துறை வந்து மத்திய அரசு கண்ட்ரோல தான் இருக்குன்னு இவங்களே சொல்றாங்க பாத்தீங்கல்ல, ஐடி அதிகாரிகள் இவங்க கண்ட்ரோல தான் இருக்காங்கன்னு இவங்களே சொல்றாங்க பாத்தீங்கல்ல அப்படின்னு எவனாவது வருவீங்க கமெண்ட்ல எழுதுறதுக்கு. உங்களுக்கு தெளிவா சொல்றேன், உங்களை அடிக்கும் பொழுது மத்திய ஒன்றிய அரசாங்கம் அடிச்சாலும் சரி, தெருவில் போறவன் அடிச்சாலும் சரி, எவன் அடிச்சாலும் திமுக அடிச்சா நாங்க ரசிப்போம். அதே மாதிரி நீங்க அமலாக்கத்துறையை கையில வச்சிருக்காங்க, ஐடி அதிகாரிகளை கையில வச்சிருக்காங்க. நீ சொல்றீல்ல லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குதுல்ல, தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை, அவங்க போட்ட வழக்குல தான் ஐயா பொன்முடி இப்ப கைதாக போறாரு. அவங்க போட்ட மேல்முறையீட்டுல தான் ஐயா பொன்முடி இப்ப சிக்க போறாரு. அந்த அமலாக்கத்துறை, அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? இப்ப திண்டுக்கல்ல ஒரு மருத்துவருக்கு வந்து பணம் கொடுத்தாரு, ஒரு மருத்துவர்கிட்ட வந்து லஞ்சம் கேட்டாரு அப்படின்னு அமலாக்கத்துறை அதிகாரியை கைது பண்ணது எந்த லஞ்ச ஒழிப்புத்துறை? தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை. அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை உங்க கட்டுப்பாட்டுல இருக்கும் பொழுது அமலாக்கத்துறையும் ஐடியும் அவன் கட்டுப்பாட்டுல இருக்கிறதுல எந்த ஒரு பெரிய வியப்பும் இல்லை. நீங்க தான் ஒன்றிய அரசு கிட்ட கொண்டு போய் எல்லா அதிகாரத்தையும் குவிச்சு வச்சீங்க. காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருக்கும் பொழுது இந்த அதிகாரங்கள் எல்லாமே ஒன்றிய அரசு கையில போறதுக்கு வேலை பார்த்தது, வேலை வகுத்து கொடுத்தது, ஐடின்னு ஒன்று உருவாக்குனது, அமலாக்கத்துறையை உருவாக்கும் போது உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்தது, எதிர்க்கட்சியாக இருந்து எதிர்க்காம இருந்தது எல்லாம் நீங்க செஞ்சது தாண்டா. அதான்டா தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டீங்க. இப்ப எல்லாம் உங்களை திருப்பி வச்சு செய்து நாங்க ரசிச்சுக்கிட்டே இருப்போம்.